ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், கயல் சீரியல் நடிகையான சைத்ரா ரெட்டி அவர்களுடைய கார் கலெக்ஷன் பற்றி தெரியுமா? எத்தனை கார் வச்சுருக்காங்கன்னு தெரியுமா? வாங்க இதை பற்றின டீட்டெயில்டான விஷயங்களை இந்த வீடியோவில் பார்க்கலாம். கன்னட சீரியல்களில் நடித்து அதுக்கப்புறமா பிரபலமாகி விஜய் டிவியில் ஒளிபரப்பான கல்யாணம் முதல் காதல் வரை அப்படிங்கிற சீரியல் மூலமாக தமிழ் சின்ன திரையில் அறிமுகமானவங்க தான் சைத்ரா ரெட்டி. அந்த தொடர் முடிவுக்கு வர ஜீ தமிழ் பக்கம் வந்தவங்க யாரடி நீ மோகினி சீரியலில் வில்லியா நடித்து அசத்துனாங்க. வில்லியா அவங்க தன்னோட நடிப்பு திறமையை வெளிக்காட்ட சன் டிவியில் கயல் சீரியல் நாயகியாக நடிக்கிற வாய்ப்பும் கிடச்சிச்சு. 4 வருஷத்துக்கு மேலாக வெற்றி நடை போட்டுட்ருக்கிற இந்த தொடர் டிஆர்பியில் டாப்பில் இருந்துட்டுருக்கு அப்படின்னே சொல்லலாம். கயல் சீரியலில் நடிக்கிறதுக்காக அவங்களுக்கு ஒரு நாளைக்கு 30,000 வரைக்கும் சம்பளம் வழங்கப்பட்டுட்ருக்கு. ரீசெண்டாக ஒரு பேட்டியில் நடிகை சைத்ரா ரெட்டி தன்னோட சினிமா பயணம், சொந்த வாழ்க்கை அப்படின்னு நிறைய விஷயங்களை பேசியிருக்காங்க. அதில் அவங்க மொத்தமாக தன்னிடம் 4 கார்கள் இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சொந்தமாக 4 கார்கள் அவங்க கிட்ட இருக்காம். அவங்க முதல்ல மாருதி ஸ்விஃப்ட் கார் தான் வாங்கியிருக்காங்க. ஆனாலும் 2020ல் கொரோனா காரணமாக நிதி நெருக்கடி ஏற்பட்டு அதை விற்றுட்டாங்களாம். அதுக்கப்புறமா மஹேந்திரா அல்ட்ராஸ் G4 அப்படிங்கிற 7 சீட்டார் கார் வாங்கினாங்களாம். அதுக்கப்புறமா தன்னோட ட்ரீம் காரான மெர்சிடிஸ் பென்ஸ் E class காரை இவங்க வாங்கியிருக்காங்க. இந்த காரை இவங்க போன வருஷம் தான் வாங்கியிருக்காங்களாம். சைத்ரா வாங்கின மெர்சிடிஸ் பென்ஸ் E class காரோட விலை சுமார் 1 கோடி இருக்கும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இதை பற்றினா உங்களோட கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.